அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் 20 பயனில சொல்லாமை 192வது குறள். பயன் இல பல்லார் முன் சொல்லல் நயன் இல நட்டார்கண் செய்தலின் தீது. பயனில்லாத சொற்களை பலர் முன் சொல்லுதல் நண்பரிடத்து வெறுக்கப்படும் செயல்களை செய்தலினும் தீயதாகும். பயனில்லாதவற்றை சொல்லுதல் நண்பருக்கு தீங்கு செய்தலினும் அதிக நிந்தனையை தரும் என்பது கருத்து. இம்மை மறுமை இரண்டிற்கும் தீமை பயக்கும். நீ நட்பு வட்டாரத்தில் பயனில சொன்னால் அந்த குழு மட்டுமே பாதிக்கும், அதற்கு மட்டுமே தீங்கு விளைவிக்கும். ஆனால் பல அறிவுடையோர்கள் முன் சொன்னால் அது அனைவரையும் பாதிக்கும், தீங்கு விளைவிக்கும். கற்றவரும் பார்த்து வெறுப்பர், மற்றவர்களும் பார்த்து வெறுப்பர். சொல்லுதல்தான் பின் செயலாகிறது. எனவே பயனில்லாத சொற்களை சொல்லாதே என்கிறார். இக்குறளினாலும் பயனில சொற்களை சொல்லுதலின் குற்றம் கூறப்பட்டது. நன்றி, வணக்கம்.